Hello friends, welcome to Tamil Infovores. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு இருபத்தி ரெண்டு அடிக்கு இருபத்தி ரெண்டு அடி அளவில் சவுத் ஃபேஸிங், அதாவது தெற்கு பார்த்த வீடுக்கான பிளான் பற்றி தான் பார்க்க போகிறோங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பிளானில் நமக்கு வந்து தெற்கு வடக்கு பார்த்திங்கன்னா வந்து இருபத்தி ரெண்டு அடிக்கும், கிழக்கு மேற்கு பார்த்திங்கன்னா வந்து இருபத்தி ரெண்டு அடிக்கிற மாதிரி வந்து பிளான் பண்ணிக்க. இது பார்த்திங்கன்னா வந்து ஒரு ஒன் பிஹெச், அதாவது ஒரு பெட்ரூம் கிச்சன் ஹால் இருக்கக்கூடிய பிளான். இந்த பிளானில் டோட்டலாக பார்த்திங்கன்னா வந்து ஒரு ஐநூற்றி ஐம்பத்தஞ்சு ஸ்கொயர் ஃபீட், அதாவது பார்த்திங்கன்னா ஒரு ஒன்றே கால் சென்ட்டுக்கு வந்து பிளான் பண்ணிக்கிறோம். இந்த பிளானில் மெயின் டோர் பார்த்திங்கன்னா வந்து தெற்கு பகுதியில் இந்த இடத்துல வந்து மெயின் டோர் வந்துடும். மெயின் டோர் வழியாக உள்ளே போகும்போது நமக்கு பார்த்திங்கன்னா இந்த இடத்துல வந்து ஹால் கிடைக்கும். அடுத்து ஹாலுக்கு லெஃப்ட் சைடில் பார்த்திங்கன்னா ஒரு ரூம், ரைட் சைடில் ஒரு ரூம் வரும். ஸோ இங்கே பார்த்திங்கன்னா வந்து நம்முடைய கிச்சன் வந்துடும். ஸோ அடுத்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல நம்முடைய பெட்ரூம் வந்துடும். அடுத்து இந்த வீட்டுக்கான டாய்லெட் பார்த்திங்கன்னா நம்ம வெளியில் காமன் டாய்லெட்டை தான் யூஸ் பண்ணுற மாதிரி போட்டிருக்கோம் படிக்கடியில். ஸோ இங்கே வந்து காமன் டாய்லெட் வந்துடும். உள்ளே நமக்கு எந்த டாய்லெட்டுமே இல்லை. நெக்ஸ்ட் நம்ம இந்த பிளானில் கூடிய டோர் அண்ட் விண்டோஸ் பற்றி பார்த்துடலாம். மெயின் டோர் பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து தெற்கு பகுதியில் இந்த இடத்துல வந்து அஞ்சு கல் சைஸில் மெயின் டோர் வந்துடும். மெயின் டோர் வழியாக உள்ளே போகும்போது ஹால் வரும். ஹால் இருந்து கிச்சன் ஆக்சஸ் பண்ணுறதுக்கு நமக்கு நாலு கல் சைஸில் ஒரு ஓப்பன் விடுற மாதிரி இருக்கும். அடுத்து ஹால் இருந்து பெட்ரூம் ஆக்சஸ் பண்ணுறதுக்கு நமக்கு மூணு கேல் சைஸில் ஒரு டோர் ப்ரொவைட் பண்ணுற மாதிரி இருக்குது. அடுத்து நம்ம டாய்லெட் ஆக்சஸ் பண்ணுறதுக்கு வெளியில் நம்ம படிக்கடியில் பார்த்திங்கன்னா இந்த இடத்துல வழியாக போகும்போது நமக்கு இந்த இடத்துல வந்து ஒரு ரெண்டரை கிலோ சைஸில் யூபிவிசி டோர் வந்து ப்ரொவைட் பண்ணுற மாதிரி இருக்குது. விண்டோஸ் பொறுத்த வரைக்கும் நமக்கு ஹாலில் பார்த்திங்கன்னா வந்து டோட்டலாக வந்து மூணு விண்டோஸ் வரும். ஒன்று பார்த்திங்கன்னா வந்து மெயின் டோருக்கு பக்கத்துலேயே ஒரு விண்டோ, அடுத்து பார்த்திங்கன்னா வந்து இந்த கிழக்கு சோத்தில் சென்டரில் ஒரு விண்டோ, அடுத்து பார்த்திங்கன்னா வந்து இந்த மேற்கு சோத்தில் சென்டரில் ஒரு விண்டோ. அடுத்து கிச்சனில் பார்த்திங்கன்னா வந்து ரெண்டு விண்டோ வரும். ஒன்று பார்த்திங்கன்னா வந்து ஓப்பனுக்கு பக்கத்துலேயே நியர்பையில் இந்த மேற்கு சோத்தில் ஒரு விண்டோ வந்து மூணுக்கு மூணு சைஸில் விண்டோ வந்துடும். அடுத்து பார்த்திங்கன்னா இந்த வடக்கு சோத்தில் ஒரு விண்டோ வந்துடும். அடுத்து பெட்ரூம் பார்த்திங்கன்னா வந்து டோட்டலாக ரெண்டு விண்டோ வரும். ஒன்று பார்த்திங்கன்னா டோருக்கு நேர் ஆப்போசிட்டில் ஒரு விண்டோ. அடுத்து பார்த்திங்கன்னா இந்த தெற்கு வடக்கு சுவத்தில் வந்து இங்கே ஒரு விண்டோ வந்துடும். வாஸ்துப்படி பார்க்கும்போது நமக்கு வந்து ஹால் பார்த்திங்கன்னா வந்து south east and south west corner ரெண்டுமே கவர் ஆகிற மாதிரிக்கு அக்னி மூலை குபேர மூலை கவர் ஆகிற மாதிரிக்கு ஹால் வந்துருச்சு. அடுத்து பார்த்திங்கன்னா வந்து கிச்சன் வந்து நமக்கு தெற்கு பார்த்த வீடு அப்படிங்கிறனால நம்ம இந்த அக்னி மூலையில் ப்ரொவைட் பண்ண முடியல. அதனால செகண்டரி கண்டிஷன் பார்த்திங்கன்னா வந்து வாயு மூலையில் ப்ரொவைட் பண்ணலாம். ஸோ இதுவுமே பார்த்திங்கன்னா வந்து வாயு மூலையில் வாஸ்துப்படி ப்ரொவைட் பண்ணியாச்சு. ஸோ அடுத்து பார்த்திங்கன்னா பெட்ரூம் வந்து குபேர மூலையில் ப்ரொவைட் பண்ணலாம். பட் இங்கே பார்த்திங்கன்னா ஹால் ப்ரொவைட் பண்ணியாச்சு ஆல்ரெடி. ஸோ அடுத்து பார்த்திங்கன்னா செகண்டரி ஆப்ஷன் வந்து வாயு மூலை இங்கே. ஸோ நம்ம கிச்சன் ப்ரொவைட் பண்ணியாச்சு. ஸோ இந்த ரெண்டு இடத்துல நம்ம ப்ரொவைட் பண்ண முடியல. தேர்டு பார்த்திங்கன்னா வந்து நமக்கு இருக்கக்கூடிய ஆப்ஷன் பார்த்திங்கன்னா ஈசான்ய மூலை தான், அதாவது வடகிழக்கு பகுதியில். ஸோ அங்கே வந்து ப்ரொவைட் பண்ணியாச்சு. ஸோ இது எல்லாமே பார்த்திங்கன்னா வாஸ்துப்படி அமைச்சாச்சு. வெளியில் இருக்கக்கூடிய common toilet and stair case ரெண்டுமே பார்த்திங்கன்னா வாஸ்துப்படி ப்ரொவைட் பண்ணியாச்சு. ஸோ நெக்ஸ்ட் நம்ம இந்த பிளான் இருக்கக்கூடிய ரூம் டைமென்ஷன் ஒவ்வொன்றும் எவ்வளோன்னு பார்த்துடலாம். ஹாலை பொறுத்த வரைக்கும் நமக்கு பார்த்திங்கன்னா வந்து பத்து அடிக்கு இருபது அடி இருக்கிற மாதிரி வந்து பிளான் பண்ணிக்கிறோம். ஸோ இது பார்த்திங்கன்னா பத்தடி வரும். இது பார்த்திங்கன்னா வந்து இருபது அடி வர்ற மாதிரி இருக்கும். அடுத்து வெளியில் இருக்கக்கூடிய டாய்லெட் பார்த்திங்கன்னா வந்து ஆறுக்கு நாலு வந்து லேண்டிங் கீழே வந்து போடுற மாதிரி இருக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா வந்து கிச்சன் வந்து பத்து அடிக்கு பத்து அடி வரும். ஸோ சேம் சைஸ் தான் இந்த பெட்ரூமே, பத்து அடிக்கு பத்து அடி. ஸோ இந்த பிளான் பார்த்திங்கன்னா வந்து ஒரு கொஞ்சமான இடம் தான் இருக்குது, ஒரு ஒன்றே கால் சென்ட்டுக்குள்ளே தான் இருக்குது. தெற்கு பார்த்து இருக்குது அப்படிங்கிறப்ப இந்த பிளான் வந்து செட் ஆகிற மாதிரி இருக்கும். இந்த பிளானோட டோட்டல் ஏரியா பார்த்திங்கன்னா வந்து ஏரியா ஈக்குவல் டு இந்த சைடு இருபத்தி ரெண்டு, இந்த சைடு இருபத்தி ரெண்டு பார்த்திங்கன்னா வந்து ஐநூற்றி ஐம்பத்தஞ்சு ஸ்கொயர் ஃபீட் வர மாதிரி இருக்குது. பட் நம்ம இந்த சைடு இந்த டாய்லெட்டோட சேர்த்துறப்ப பார்த்திங்கன்னா வந்து இந்த லென்த் இதுலேருந்து இது வரைக்கும் பார்த்திங்கன்னா வந்து ஒரு இருபத்தெட்டு அடி வர மாதிரி இருக்கும். ஸோ இங்கே பார்த்திங்கன்னா வந்து இருபத்தி ரெண்டு அடி தான் வரும். டோட்டலாக பில்டிங்கோட ஏரியா மட்டும் பார்த்திங்கன்னா வந்து ஒரு ஐநூற்றி ஐம்பத்தஞ்சு ஸ்கொயர் ஃபீட் வர மாதிரி இருக்கும். இந்த பிளானோட பில்டப் ஏரியா மட்டும் பார்த்திங்கன்னா வந்து ஒன்று புள்ளி ரெண்டு ஏழு சென்ட், அதாவது நியர்லி ஒன்றே கால் சென்ட்டுக்கு பக்கத்தில் வரும். இந்த பிளானுக்கு ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு நம்ம ரெண்டாயிரம் ரூபா வச்சு பில்ட் பண்ணுறப்போ ஒரு பதினோரு லட்ச ரூபா வந்து டோட்டலாக வந்து பில்டிங் முடிக்கிற மாதிரி இருக்கும். இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் ஒரு பிளான் பார்க்கலாம். Thank you.